ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போனால் ஃபஸ்ட்டு வந்து புனிதா அப்படிங்கிற சீரியல் வந்து நம்ம பார்த்தரலாம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ திடீர்னு வந்து பார்த்திங்கன்னா புனிதாவோட அப்பா ஃபோட்டோ வந்து கீழே விழுந்தது. இதை பார்த்துட்டு அவங்க அம்மா அப்பா கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ என் புருஷனுக்கு என்ன போகுது, எனக்கு இப்போவே வந்து பார்த்தே ஆகணும்னு சொல்கிறாங்க. எல்லோரும் சமாதானம் வந்து பேசுகிறாங்க. அதே சமயம் ஆஸ்பத்திரியில் வந்து நமக்கு காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா புனிதா அப்பா வந்து பார்த்திங்கன்னா இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து க அடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த சமயம் கரெக்டாக புனிதா வந்து அப்பாவை பார்க்கணும்னு சொல்லி வராங்க. பார்த்துட்டு அப்பாவை காப்பாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால முடியல. உடனே வந்து ஒரு சேரில் கை கால் எல்லாம் கட்டி போட்டுறாங்க. ஐயோ ஐயோன்னு கதறி அழுறாங்க. யாராவது வாங்க வாங்க அப்படின்னு கத்துறாங்க. வாயும் கட்டி போட்டுறாங்க. இப்போ அப்பாவையும் புனிதாவையும் யார் காப்பாற்ற போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இதுக்கடுத்து Sun டிவியில் பூங்கொடி அப்படிங்கிற சீரியலை எப்படியோ பிளான் பண்ணி பூங்கொடி இப்போ வந்து ரோட்டில் தள்ளி விட்டாங்க. இப்போ வந்து பூங்கொடி வந்து பார்த்திங்கன்னா பசி தாங்கலை அப்படின்னு சொல்லி சாப்பாடு சாப்பிட்லான்னு போகிறாங்க. ஆனால் சாப்பாட்டில் எல்லாமோ கலந்து வேணும்னே வந்து கொடுத்துட்டாங்க. சாப்பிடவே முடியல சொல்லி குப்பையில் கொட்டிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பசியோட வாச திண்ணையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அவள் அப்பா வந்து வர்றாரு. அப்பா அவங்க பெரியம்மா வந்து ஏதோ ரூமில் போய் பார்க்க சைக்கிள்னு ஏதோ சொல்கிறாங்க. பார்த்துட்டு அவள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாட்ட போய் சண்டைக்கு போகிறாங்க. இனிமேல் இந்த வீட்டில் நான் வச்சு தான் சட்டம், பூங்கொடி வாச திண்ணைக்கு போயிட்டா நீயும் வாச திண்ணைக்கு போயிடுவ, மரியாதையாக வாயை மூடிக்கிட்டு இருக்க முடிஞ்சால் இது, இல்லாட்டா நீயும் வாசத்திணையில் போய் ஓரமாக உட்காருவ, உங்கள் ரெண்டு பேரையும் வெளியில் விரட்டிட்டு இனிமேல் என்னோடய ராஜ்யம்தான், என் பிள்ளைய ராஜ்யம்தான், சரவணனுக்கெலாம் ஒன்றும் பண்ண முடியாது நீங்கள் அப்படி சொல்லி உங்கள் சித்தி வந்து சிரிக்கிறாங்க. இதுக்கப்புறம் பூங்கொடி என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ புனிதா பூங்கொடி பார்க்குறோம். இதுக்கடுத்து செல்லமே செல்லமே சீரியல் வந்து பார்க்க போகிறோம். செல்லமே செல்லமே சீரியலில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருத்தரை ஒருத்தரை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க இந்த ஜென்மத்தில் மூஞ்சில் முழிக்கக்கூடாது. நிலா வந்து எப்போ பாரு அப்பா என்ன அப்பா என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டா, இந்த ஜென்மத்தில் மூஞ்சியை பார்க்கவே கூடாது, என்றைக்குமே அந்த நிலமை வரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதே சமயம் அவள் புருஷனும் வந்து அதே மாதிரி கடவுள்கிட்ட வேண்டுறாரு, அந்த துரோகியை நான் கண்ணிலே பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி திரும்புகிறாங்க. ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் நேருக்கு நேர் பார்த்து அப்படியே திகைச்சு போயிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது பார்க்கலாம். ரெண்டு பேரும் காதலிச்சு வீட்டை விட்டு ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணிட்டாங்க. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையினால் இப்போ பிடிக்க முடியும், இப்போ பார்க்க என்னன்னு தெரியல. ரெட்டை குழந்தை பிறந்ததுனால ஆளுக்கு ஒரு குழந்தையா வந்து பிரித்து எடுத்துக்கிட்டாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. என்ன சண்டைன்னு கேட்டால் யார் கேட்டாலும் பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. என்ன பிரச்சனை அதை பற்றி எதுவுமே வந்து தெரியல. இந்த ரெண்டு பேரும் சேருவாங்களா மாட்டாங்களா? இப்போ விவரம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக வந்து நிலாவும் அந்த பையன் கவினும் சேர்ந்து ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவை சேர்த்துக்க வந்து முயற்சி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி தான் அந்த கதை போகும். இப்போ வந்து டிஆர்பி ரேட்டில் முன்னிலையில் இருந்த சீரியல் இருக்குது, பார்க்கலாம்.